Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான ஒரு கிழக்கு பார்த்த வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் சிட்டிக்கும் அருகாமையில் அமைஞ்சிருக்கு. அதாவது சேலத்திலிருந்து அஸ்தம்பட்டி, சின்ன திருப்பதி, கன்னங்குறிச்சி வழியாக நேராக ஏற்காடு அடிவாரம் செல்லக்கூடிய மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 400 மீட்டர் தொலைவில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. அது மாதிரி அருகில் எல்லாமே சுற்றிலும் ஃபுல்லாகவே வீடுகள் உள்ள ஏரியாவில் அருமையாக அமைஞ்சிருக்கு. நல்லா கார் பார்க்கிங் வசதியோட 2 வீலர் பார்க்கிங், கார் பார்க்கிங் ரெண்டுமே இருக்குது. அருமையான கிழக்கு பார்த்த வீடு, 22 அடி அகலம், 56 அடி நீளமுள்ள 1150 ஸ்கொயர் ஃபீட் லேண்டோடு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டி சுமார் ஒரு 2 to 3 வருடங்களுக்குள்ளே இருக்கும். ஆல்ரெடி பேங்க் லோன்லேருந்து இப்போ கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் உங்களுக்கு லோன் தேவைப்படுது அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் இது அழகாக லோன் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அப்ரூவலோடையே இருக்குது. இது 2 போர்ஷனாக தடுத்து கட்டியிருக்காங்க. அதாவது ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், அந்த மாதிரி 2 போர்ஷனாக கட்டியிருக்காங்க ஒரே வீட்டில் தடுத்து. அதனால் வாடகைக்கு விடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் அழகாக இதை வந்து வாடகைக்கு விட்டுக்கலாங்க. ஏன்னா 2 வாடகை கிடைக்கும் உங்களுக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு 6000 ரூபாய், 6500 ரூபா அந்த ரேஞ்சுக்கு விடலாங்க. டோட்டலாகவே 1150 சதுரடி. இதில் வந்து நல்ல தண்ணீர் கனெக்ஷன் இருக்குது, போர்வெல் இருக்குது, உப்பு தண்ணி கனெக்ஷன் ரெண்டுமே இருக்குங்க உங்களுக்கு. பார்த்தீங்கன்னாக்கா வெஸ்டர்ன் டாய்லெட், அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி படிக்கடியில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சைடில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வெளியில் போயிட்டு வந்தோம்னா நம்ம நீட்டாக எதனா குளிச்சுட்டு வரணுன்னாலும் வந்துக்கலாம். அந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரான பில்டிங்க. ஏன்னா பில்டிங் பார்த்திங்கன்னா நல்லா தரமாகவும் நல்லா நீட்டாக இருக்குங்க. இது வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிறது 65 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. 1150 அடி நிலம், பில்டிங் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. ஸ்டெப்ஸு உள் சைடாக இருக்குது. பார்த்திங்கன்னா போர்ட்டிகோலே கொடுத்துருக்காங்க. நேராக மேலே நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க. பில்டிங் மேலே வந்து ஏற்றணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் அழகாக ஏற்றிக்கலாம். அது மாதிரி அருமையான லொக்கேஷனில் சூப்பராக கிழக்கு பார்த்து நல்ல ரோடு, தார் சாலை முகப்புலேயே அமைஞ்சிருக்கு.
இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாக்க என்னுடைய நம்பர், பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேராக வாங்க. வந்து பார்த்துட்டு சூப்பராக வந்து நம்ம டைரக்ட் ஓனர்கிட்டே இருக்குது. நம்ம ரேட்டு வந்து பார்த்திங்கனாக்கா டைரெக்டாக நீங்களே பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி நம்மக்கிட்ட நிறைய வீடுகள் இருக்குது, வீட்டு மனைகள் இருக்குங்க, பண்ணை நிலம் இருக்குது, தோட்டங்கள் இருக்குது. எது வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி நீங்கள் லேண்ட் வாங்கி முடிக்கிற வரைக்கும் அவ்வப்போது கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா வாங்கக்கூடிய நீங்கள் தான் அங்கே அடிக்கடி ஃபோன் பண்ணணும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது மாதிரி எங்களுக்கு ஒரு 60 to 70 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள். ஒரு வீட்டில் நம்ம குடி இருந்துக்கிட்டாலும் இன்னொரு வீடு வந்து நம்ம வாடகைக்கு விட்டுடலாம். ஒரு வாடகை உங்களுக்கு நல்லா நீட்டாக கிடச்சிரும். அருமையான இடங்க. நல்லா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. எல்லோரும் விரும்பக்கூடிய கிழக்கு திசையிலே அமைஞ்சிருக்கு. ஏன்னா 2 வருடங்கள் ஆனாலும் புது பில்டிங் கண்டிஷனில் இருக்குது. பில்டிங் பொறுத்த வரையிலும் அருமையாக இருக்குங்க. அது மாதிரி வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி வீடு பார்க்கும் போதோ தோட்டம் பார்க்கும் போதோ முடிந்த அளவுக்கு குடும்பத்தோடு வந்துடுங்க. எல்லோரும் ஒன்றா வந்து பார்த்துட்டு உடனே முடிவு பண்ணிக்கலாங்க. அருமையான இடம், நல்ல வீடு. உங்களுக்கு அருகில் பார்த்திங்கன்னா ஸ்கூல் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. எல்லாமே ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவிலேயே ஸ்கூல் எல்லாமே இருக்குது. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.